நிலத்திலும் புலத்திலும் உள்ள tamil சொந்தங்களே, அன்பு நெஞ்சங்களே, மற்றுமொரு Be Tamil நிகழ்ச்சியுடன் கலந்து கொண்டிருக்கும் நான் உங்கள் அன்பின் செல்வா. அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இன்றைய இந்த நிகழ்விலே வழமை போல ஒவ்வொரு நிகழ்விலும் எங்களுடைய இந்த சமுதாயத்துக்கு தேவையான எங்களோட மண்ணிலே நிகழக்கூடிய மாற்ற வேண்டிய விடயங்கள் அல்லது கவனத்தில் கொள்ள வேண்டிய விடயங்களை தலைப்பாக எடுத்து கதைப்பது வழமை. அந்த அடிப்படையிலே இன்று நாங்கள் இந்த தமிழர் தாயகம் எங்கும் விபத்துக்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. விபத்துக்கள் நாளாந்தம் ஒரு, அதாவது என்ன சொல்வது, தலைப்புச் செய்தி என்று சொல்வார்கள். தலைப்புச் செய்தி என்பது ஒரு பத்திரிகையில் வந்து பிரதானமாக கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய எல்லோருக்குமான ஒரு விடயம். அந்த தலைப்புச் செய்தி போலே பத்திரிகைகளிலேயோ தொலைக்காட்சிகளிலேயோ நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியாக விபத்து பற்றிய செய்திகள் காணப்படுகின்றது. இந்த விபத்துக்கள் ஏன் நிகழுகின்றது? இப்போ நான் சரியாக வீதியில் போய்கொண்டிருக்கின்றேன், விபத்துக்கள் சார்ந்த போதிய அறிவுடன் அதுக்குரிய நடைமுறையுடன் போய்கொண்டிருக்கின்றேன், என்றாலும் நான் விபத்துக்குள்ளாகிறேன் என்று ஒருதர் கவலை கொள்கிறார் என்றால் அந்த விபத்துக்குரிய மையப்பொருள், மையவாத சிந்தனை என்ன, அது எங்கே இருந்து உருவாகிறது, அதை ஏன் குறைக்க அரசு முன்வரவில்லை, அல்லது மக்கள் அதை குறைப்பதற்கு முன்வரவில்லை, ஏன் அதை குறைக்க முடியாமல் இருக்கின்றது என்ற பல கேள்விகள் வந்து ஒவ்வொரு இடத்திலேயுமே மேலோங்கியவாறு இருக்கின்றது. இன்றைக்கு பாருங்கள், ஜப்பான் நாடு இரண்டாம் உலக மகாயுத்தத்தின் பின்னர் மிகச்சிறந்த கைத்தொழிலிலே அபிவிருத்தியை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய சென்ற நாடாக இந்த ஜப்பான் நாட்டை நாங்கள் பார்க்கலாம். அந்த அணு ஆயுதம், அமெரிக்கா அணு ஆயுதம் அடித்த இடங்களில் வந்து புல் பூண்டு கூட முளைக்காதுன்னு சொல்வார்கள். அப்போ அந்த இடங்களில் வந்து அந்த கடலில் சென்ற கப்பல்கள் இனி பயணிக்க முடியாது என்ற இனங்கான்ற கப்பல்கள், மிதக்கும் கப்பல்களில் மண்ணை பரப்பி அங்கே விவசாயம் செய்கின்றார்கள். நிலத்துக்கு கடலுக்கு மேலே மிதக்கிற ஒரு நிலத்தை செய்கிறது. அந்த நிலம் மிதந்து கொண்டிருக்கும். அதில் குறுங்காலத்தில் வந்து விளைச்சல் வரக்கூடிய பயிரை வந்து ஜப்பான் நாடு செய்கின்றது. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இந்த ஜப்பானுக்கும் இலங்கையில் நடக்கிற விபத்துக்கும் என்ன சம்பந்தம்? நிறைய இருக்கு. ஜப்பானில் வந்து வேலை தேடி போகிற ஒருத்தருக்கு இன்டர்வியூ நடக்குன்னு வைங்க, வேலை தேடி போகிறவருக்கு அவருக்கு வேலை கொடுக்குறவர்கள் வந்து இங்கே இலங்கையில் வேலை கொடுக்குறேன்னு என்ன செய்வீங்க? உங்களோட ஓஎல் ரிசல்ட்ஸை கொண்டாங்க, ஏல கொண்டு வாங்க, அந்த சர்டிஃபிகேட் கொண்டு வாங்க, நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவர் இங்கே வேலை இருக்கிறீங்களான்னு அப்படிலாம் கேட்பினாங்க. ஜப்பானில் கேட்குற முதலாவது கேள்வி என்ன தெரியுமா? நீங்கள் இந்த வேலை செய்ய விருப்பப்படுகின்றீர்களா? இப்போ நீங்கள் இதை பார்த்து கொண்டுதாக யோசிக்கலாம், ஆனால் விருப்பம் இல்லாத வந்தனா இது என்னடா கேள்வி என்று கேட்க வேண்டிய அவருடைய கேள்வி. அதுக்கு எப்படி பதில் சொல்ல வேண்டும் வேண்டும் என்பது உங்களுடைய எண்ணம், உங்களுடைய நோக்கம். சில விருப்பம் இல்லாமல் அம்மா போ போண்டு கலைச்சி விட்டுக்கலாம், அண்ணா போண்டு கலைச்சி விட்டுருக்கலாம். விருப்பம் இருக்கான்னு கேட்பார். பிறகுதான் இந்த வேலையை விரும்புபவர்களுக்கு உரிய கல்வியை, தொழிலை, வினைத்திறனுடன் கூடிய சிந்தனையை அவர் பெற்றிருக்கின்றார்களா என்று ஆவணங்கள் ஆவணங்களை வந்து பரிசோதிப்பார். அப்போ ஜப்பானை பொறுத்தளவில் எந்த துறையிலும் முதலாவது கேட்கிற கேள்வி, இந்த துறையிலே நீர் நீராக விரும்பி சுயமாக முடிவெடுத்து வருகிறாயா? அதுக்கு பிரமிச்சம் ஆமண்டா தான் அவருடைய மற்ற விடயங்களை பார்ப்பினும், இல்லைன்றால் அவர் போகலாம். ஜப்பானில் எல்லா துறைகளிலும் விருப்பு என்பதுதான் முதலாவது கோட்பாடாக இருக்குது. நான் ஜப்பானுக்கு போக இல்லை, ஆனால் ஜப்பானுடைய நாட்டினுடைய அபிவிருத்தி அரசியல் சார்ந்த புத்தகங்களை ஓரளவு படிச்சிருக்கிறேன். அந்த ஜப்பானுடைய விருப்பு என்ற சொல்லுக்கும் இலங்கையினுடைய விபத்து என்ற சொல்லுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது என்ற ஒரு அறிவுபூர்வமான நோக்கத்தோடு நான் இதை பேசலாம்னு நினைக்கிறேன். இலங்கையிலே பலர் தங்களுக்கு விருப்பம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் விபத்துக்கான முதலாவது காரணம். இப்போ நாங்கள் சும்மா சாதாரணமாக பார்த்தால் வீதியில் சிக்னல் இல்லை, அல்லது நாங்கள் போய் கொண்டிருக்கிற மோட்டர் பைக்கில் அது இல்லை இது இல்லை, அப் அது அது வேறு கதை, அது அடுத்த கதை. நாங்கள் விருப்பம் இல்லாத வாழ்க்கைகளை கட்டாயத்தின் பேரிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இலங்கையில் அதிகமானவர்கள் மன அழுத்தங்களாக பாதிக்கப்பட்ட மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களாகவும் பலவேறு யோசனையுடையவர்களாக. இப்போ நான் பள்ளிக்கூடம் போய் கொண்டிருக்கிறோம், அப்போ எதை பற்றி யோசிக்க வேணும்? இன்றைக்கு பாடசாலை போய்க்குள்ள இன்றைக்கு நான் படிப்பிக்கிற பாடங்கள்லாம் தயார்படுத்திட்டேன்னா பிள்ளைகளுக்கு என்னத்தை படிப்பிக்க போகிறேன், எதில் கூட சந்தேகம் என்பது எப்படி இலகுவாக கற்பிக்கலாம், நான் அதை யோசிக்க வேணும். பிள்ளை என்ன யோசிக்க வேணும்? இன்றைக்கு இந்த இந்த பாடங்களை நான் சந்தேகம் சார்கிட்ட கேட்க வேணும், இதைத்தான் நாங்கள் படிக்க வேணும், பரீட்சைக்கு எது வரும்னு நான் கட்டாயம் கேட்க வேணும், வீட்டு பாடம் செய்துட்டேன்னா அதை பற்றி என்ன, அப்போ அது படிக்கிற பிள்ளை படிக்கிறதை யோசிக்கும், படிப்பிக்கிற சார் படிப்பிக்கிறதை யோசிப்பார். இது ஆரோக்கியமான பயணத்தை உருவாக்கும். அறிவுபூர்வமாக யோசித்தால் இந்த இந்த பிள்ளை இந்த சிந்தனையை பாருங்க, படிக்கிற பிள்ளை அந்த படிக்கிறபடியே தான் யோசிச்சுட்டு போகிறா. அப்போ அவள் சரியான அந்த வீதியில் சரியாக போய் கொண்டிருப்பா. படிப்பிக்கிறவர் படிப்பிக்கிறபடியத்தை பற்றி தான் யோசிப்பார். அவரும் மன அழுத்தம் இல்லாமல் பல யோசனை இல்லாமல் ப்ரீ மைண்டட் சொல்லுவார்கள், அப்படி போய் கொண்டிருப்பார்.
இயலுமான அளவு இவர்கள் விபத்துக்கு ஆளாவது இல்லை. சரி, இவர்கள் சரியாக சிந்திச்சு சரியான பாதையில் சரியான ஒரு பயணத்தை செய்தாலும் பாரவன் அடிச்சுட்டு போவான் என்ற எண்ணம் இருக்குது. அப்படி என்றாலும் இயலுமானவரை இவர்கள் தவிர்த்து கொள்ளலாம். விரும்பிய வாழ்க்கையை சுதந்திரமாக தெளிவாக முடிவெடுத்து வாழ்பவர்கள் அந்த வாழ்க்கை பயணங்களிலே விபத்துகளை சந்திப்பது குறைவு. இதுதான் நான் சொல்ல வரேன். இன்றைக்கு ஜப்பான் நாட்டில் பார்த்தா ஆயிலும் கூட அவர்கள் வாழ்கிற ஆயிலும் கூட. இன்றைக்கு இலங்கையை பொறுத்தவரை பாருங்க, சும்மா புள்ளிவிவரமாக அப்படி இப்படி சொன்னாலும் எழுபது வயசோட அவுட், லைஃப் முடிஞ்சு. ஏனென்றால் மன அழுத்தம். இன்றைக்கு நான் படிப்பிச்சு கொண்டிருக்கிறதால தெரியுது, ஏஎல்ல படிக்கிற பிள்ளைகள் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து வீதமானவர்கள் விருப்பமில்லாத பாடங்களை இன்னொருவருடைய போதனைகள் சொல்கிறது ஒரு ஒரு யோகா ஒரு நகைச்சுவை வச்சுன்னா மண்டையை கழுவுறது, மண்டையை கழுவுதல், பிரெயின் வாஷ் பண்ணுதல், இன்னொரு இன்னொருவருடைய விருப்பத்தின் பேரில் தான் ஒரு பிள்ளைகளை படிக்க தொடங்குது. எழுபத்தஞ்சு வீதமாக அதான் நடக்குது. இன்றைக்கு உதாரணமாக நான் நானும் ஒரு டியூஷனில் படிப்பிக்கிறதால அந்த சம்பவத்தை நான் இந்த இடத்துல சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு tamil படிப்பிக்கிற ஒரு ஆசிரியர் எடுப்போம். நானும் tamil படிப்பிக்கிறேன், நான் தான் நான் அப்படி செய்யாததால் நடந்த படித்தை கதைக்கிறேன். அவர் அவர் என்று சொன்னால் தன்னிடம் tamil படிக்கிற மாணவர்கள் அதிகமான மாணவர்கள் பெருக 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 அவருக்கு என்ன வரும் என்று சொன்னால் நிறைய காசு வரும். அப்போ ஒரு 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 அப்பா அம்மாவும் பெருசாக படிக்கலை. இதெல்லாம் கிளிநொச்சி நடந்த உண்மை சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்பா அம்மாவும் பெருசாக படிக்கலை, தோட்டம் செய்கிறவ, வேறு வேறு வேலைகளும் செய்கிறவ, சரியான கஷ்டம் வேண்ட வீட்டை. அப்போ அந்த பிள்ளை வந்து படித்து வந்து எயிட்டே எடுத்துடுது, நல்ல ரிசல்ட்ஸ் ஓயில் எடுத்துட்டு. அந்த பிள்ளை வந்து உண்மையிலேயே நல்ல கெட்டிக்கார பிள்ளை. அந்த வீட்டை பெருசாக வளம் இல்லை, எல்லா இடமும் இல்லை எல்லா பிள்ளையும் போல் எல்லா இடத்துலையும் டியூஷன்கள் போய் படிக்கிறதும் இல்லை, வசதியும் இல்லை. அந்த பிள்ளை எயிட்டி எடுத்துது. அந்த பிள்ளை பயோ படிக்க தொடங்குது. சரி, அந்த பிள்ளை என்ன செய்யுது? பயோ படிக்க தொடங்குது. உண்மையிலே அந்த பிள்ளை ஒரு வைத்தியராக வரும். எனக்கு தெரிஞ்ச அளவில், நான் விசாரித்த அளவில் அந்த பிள்ளை வைத்தியராக வரும். அந்த பிள்ளைன்ற வீட்டில் ஒரு tamil படிப்பிக்கிற ஆசிரியர் போகிறார். அம்மா நீ வா, நீ ஆர்ட்ஸை படி, தமிழை படி, உன்னை நான் மாவட்டத்தில் ஃபஸ்ட் ரேங்க், கிளிநொச்சி மாவட்டத்திலே உன்னை நான் ஃபஸ்ட் ரேங்க் ஆக்குவேன். சரிதானே? அப்போ இந்த சார் பாட்டை படிக்காமல் சொல்ல அந்த பிள்ளை வேறு ஒரு சார்கிட்ட படித்தாலும் என்ன, சுயமாக படித்தாலும் அந்த பிள்ளை ஃபஸ்ட் ரேங்க் வேறு. ஏன்னா அந்த பிள்ளை இயல்பிலேயே கெட்டிக்கார பிள்ளை. கெட்டிக்கார பிள்ளை வந்து சேர்றது எங்களுக்கு உண்மையில ஒரு பெரிய வரம் தான். சில பேர்கிட்ட இருநூறு நூறு இருநூறு பிள்ளை இருக்கும், வேறு பிள்ளைகள் கொஞ்சம் கெட்டிக்கார. சில சார்கிட்ட வந்து ஒரு கொஞ்சம் பேர் இருப்பினும் அவளாக கெட்டிக்காராக இருப்பினும். ஆனால் என்னை பொறுத்தளவில் நான் நீண்ட கால படிப்பிக்கிற அனுபவம் நான் எல்லாரும் சொல்கிறேன், கெட்டிக்காரன் கெட்டிக்காரன் இல்லைன்னு பிரித்து படிப்பிக்கிறதெல்லாம் அப்படின்னா சேரு தண்ணியில் தன் நம்பிக்கை இல்லை, உழைப்பில்லாத ஆளுன்றதை நான் சொல்லுவேன். ஏனென்றால் கெட்டித்தனம் இல்லாத குழப்படிகாரனை திருத்தி அவனுக்கு அறிவுரை சொல்லி அவனை மேலே கொண்டு வரதான் உண்மையான டீச்சிங்கன்னு சொல்கிறது. இப்போ நானெல்லாம் ஓஎல்ல எனக்கு tamil ஒரு பாடம் தானே, பெரிய திறமை ரிசல்ட்ஸ் இல்லை. இன்றைக்கு மூன்றாவது பட்டத்தை நான் முடிக்க போகிறேன்.
என்ன விளம்பரம் செய்யறக்காண்டி சொல்லல, எங்களே ரோல் மாடல் எடுக்கலாம் மாணவர்கள். கடும் முயற்சி இந்த போராட்டத்தில் சாப்பிடாமல் நித்திர முழிச்சு உறவுகள் எல்லாம் தனியாக இருந்து படித்து வந்தால்தான் நான். ஆனால் எனக்கு என்னுடைய அண்ணா இல்லை என்னுடைய எனக்கு என்னுடைய அண்ணா எல்லாம் வந்து நாலு மணிக்கே விடிய எழுப்பி தேநீர் வந்து படிக்கண்டு அண்ணாக்கு பயத்தில் அப்படியெல்லாம் நிறைய கதை இருக்கிறது. அதே மாதிரி சில ஆசிரியர்கள் எல்லாம் எனக்கு நிறைய அறி அறிவுரைகள் சொன்னார். சில ஆசிரியர்கள் எனக்கு நல்ல பயம். அப்போ நான் சின்ன படியில் படிக்கக்குள்ள சாதாரணமான ஒரு ரிசல்ட்ஸ் எடுத்த நான் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படித்து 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 பட்டம் எடுத்து கவிதையெல்லாம் எழுத வேண்டிய யோசிக்கலை, சும்மா சாதாரண எழுத தொடங்கினேன். இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு பக்கம் இலங்கைக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய நாடு கூப்பிட்டு எனக்கு சேவாரத்னாண்ட விருது தருது. நான் ஒன்றும் அதுக்கு விண்ணப்பிக்கலை, எனக்கு விருதான்னு நான் அதில் நாட்டம் இல்லை, அவையாக தான் கூப்பிட்டு இருந்தவர். ஆனால் அன்றைக்கு நான் ஒரு சாதாரணமாக ரிசல்ட்ஸ் எடுத்தேன். அப்போ என்னை விட திறமையான ரிசல்ட்ஸ் எடுத்தவர்கள் எல்லாம் நிறைய பேர் காணாமல் போயிடணும். ஏன்னா அவை தெரிவுகள் பிழைச்சதால். அப்போ என்ன அல்லது முடிஞ்சிருக்குதான் இது இவ்வளவுக்கு வந்திருக்கிறேனே, இப்போ மக்களே உங்களுக்கு கதைக்கிறவங்களுக்கு நான் வந்திருக்கிறேனே, என்ன காரணம்? எனக்கு தன்னம்பிக்கை என்ற சிறகை விரிக்க செய்தார் ஒரு ஆசிரியர், என்னுடைய அண்ணா, என்னுடைய தாய், என்னுடைய இந்த மண், எல்லாத்தையும் சொல்லலாம். அப்போ கெட்டிக்கார பிள்ளைய வடித்து எடுத்து மண்டையை கழுவி கொண்டு போகிறது ஒரு நல்ல ஆசிரியருக்கு வேலை இல்லை. அந்த பெருபெரு பெரிய பின்னடைவை சமுதாயத்தில் தரும். அதுதான் வடிவாக நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அப்போ அந்த பிள்ளையை வந்து பயோ படிக்கிற பிள்ளையவர் கொண்டு போய் ஆர்ட்ஸ் படித்து அந்த பிள்ளை ஃபஸ்ட் ரேங்க் வந்துடுது. இவர் அதை வச்சு விளம்பரஞ்சி இன்னும் பல பல நிறைய பிள்ளைகள் பெருக பெருக அவர் பணக்காரராக வாரார். சரி, பிள்ளையும் வந்து என்ன செய்யுது, சார் கடவுள் மாதிரி என்ன வீடு தேடி வந்து எங்களை எங்களை ஏழு ஏழு என்று யாரும் கணக்கு எடுக்கல, சார் பார்த்தீங்க எவ்வளோ நல்லது செய்தார், சார் தான் எனக்கு கடவுள்னு சாருக்கு நன்றி எல்லாம் சொல்லி போட்டு பிள்ளை பல்கலைக்கழகம் போகுது. ஆர்ட்ஸ் படித்த பிள்ளை பல்கலைக்கழகம் போகுது. போய் பட்டதாரியே வந்துடுது. இலங்கையை பொறுத்தளவில் அதிகமாக வேலையில்லா பட்டதாரி என்று போராடுறார்கள் இந்த ஆர்ட்ஸ் தான் கூடுதலாக, அதோட கொமர்ஸ்காரம் இருப்பினார். இந்த பயோமேட்ஸில் கூடுதலாக வேலையை கோல் பண்ணுவான், டீச்சிங்லாம் அடிக்கடி கோல் பண்ணுவான். மெடிசின் என்று சொன்னால் அவர் ஒரு மாதிரி சமாளித்து கஷ்டப்பட்டு படித்து வந்தால் அவர் வேலை தான், அதுக்கு ஒரு மரியாதையும் இருக்குது. எல்லா பெற்றோருக்கும் தங்களோட பிள்ளை வைத்தியர் ஆகணும்னு ஆசை தான். இதில் அந்த துறை பெருசு இந்த துறை சிறு என்ற நோக்கம் இல்லை. அப்போ இந்த பிள்ளை ஆர்ட்ஸ் படித்து பட்டதாரி வந்து வேலை இல்லாமல் ரோட்டில் ஆர்ப்பாட்டம் செய்ய போகுது. ஏன்னா நாங்களும் ஆர்ப்பாட்டம் செய்கிறாங்க, வேலையில்லா பட்டு ஆர்ப்பாட்டம் செய்யக்குள்ள இந்த பிள்ளைக்கு நல்ல சமுதாய அறிவெல்லாம் வந்தால் பிறகு, இந்த பிள்ளைக்கு சமுதாய அறிவெல்லாம் வந்தால் பிறகு ஓஎல்ல தன்னை விட ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஏழு ஏதோ ஒரு கொஞ்சம் பாடம் நோமல் எடுத்த ஒரு ஒரு மாணவன் பயோவை படித்து ஒரு நார்மல் ரிசல்ட்ஸோட ஏதோ ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருக்கேக்குள்ள இந்த ஆர்ட்ஸ் படித்த பிள்ளை வேலையில்லா பட்டு தான் இருக்குது. அவன் வந்து ஓஎல்ல நார்மல் ரிசல்ட்ஸ் எடுத்திருப்பார். இந்த பிள்ளை எயிட்டி எடுத்த பிள்ளை மிக திறமையான பிள்ளை, மாவட்டத்தில் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்த பிள்ளை, இந்த பிள்ளை வேலையில் ரோலில் நிற்குது.
தன்னை விட ஓயலை வந்து படிப்பு குறைவாக இருந்த ஒரு பொடியன் டாக்டராக அப்புறம் காரில் போய் கொண்டிருப்பார். இந்தியாவில் இன்னும் ஒரு மாணவி மோட்டார் பைக்கில் போய் கொண்டிருப்பாள். தன்னை விட சொல்கிறேன், அவன் எடுத்த பாடங்கள் வேறு. இவா திருகி எடுத்தவா மாவட்டத்தில் ஃபஸ்ட் ரேங்க் வந்தவா வேலை இல்லா பட்டதாரி, எனக்கு வேலை தாங்கோ எனக்கு வேலை தாங்கோன்னு இருப்பாள். அப்போ தான் கடவுளாக தெரிஞ்ச சேர் சாத்தானாக மாறுவார், பிசாசாக மாறுவார். என்னை வந்து சமுதாய அறிவு கல்வியறிவு இல்லாத காலத்தில் வீட்டை தேடி வந்து தன்னை வியாபாரத்துக்காக மண்டையை கழுவி டியூஷனில் சேர்த்து படிப்பிச்சு உழைச்சி என் வாழ்க்கையின் நல்ல பயணத்துக்கான திசையை அவர் மாற்றிட்டார். ஆனால் அவர் இந்த பிள்ளை மண்ணள்ளி திட்டா, அது கோபத்தில் பேசாது. ஏன் இது எல்லாத்தையும் சண்டை பிடிச்சி கதைக்கிற மனநிலையும் அறிவும் அவாக்கு அந்த நேரத்தில் வந்து அறிவு என்ன செய்யும், தடுக்கும். இது சண்டை இதெல்லாம் விஷயமா சண்டை பிடிக்கூடாது. அவள் தனக்குள்ளே நொந்துட்டு அவள் போய் யோசித்து போய் கொண்டிருப்பாள். இது ஒரு கதையாக சொல்கிறேன், ஏன்னா நான் ஒரு இலக்கியவாதி, ஒரு கதையாக சொல்கிறேன். யோசித்து கொண்டு ஏதோ டென்ஷனில் இப்படியே வேலையிலேருந்து போயக்குள்ளே திடீர்னு வந்து குறுக்கால வந்த வாகனம் அடிச்சிடும், விபத்து. பேப்பரில் வரும், கிளிநொச்சி மாவட்டத்தின் முதல் மாணவி அல்லது மாணவன் மிகச்சிறந்த பல்கலைக்கழகத்திலே பெறுபேறை பெற்றவா, அந்த திறமை இந்த திறமை, எதிர்பாராத விதமாக நாங்கள் ஒரு கல்வியாளனை இழந்து விட்டோம். இது ஒரு நான் ஒரு கதையாக சொல்கிறேன், யாரையும் தனிப்பட்டதில்லை. அதாவது இலகுவாக இந்த மக்களுக்கு விளங்கணும்ன்றதுக்கு நாங்கள் விருப்பத்து விருப்பமான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்த பயணங்களை செய்வது இல்லை. இது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லிக்கிறேன். இன்னும் ஒரு மாணவன் நல்ல அழகாக படிப்பிச்சு படித்து கொண்டிருப்பார். அவனுக்கு இடையில பக்கத்து வீட்டுக்காரர் வந்து, நீங்கள் வெளிநாடு போகல, எல்லாரும் வெளிநாடு போகிறாங்க, படித்து வேலையில் என்ன செய்ய போறீங்க, படித்து வேலையில் என்ன செய்ய போறீங்க. சரி, இவன் என்ன செய்வான், காணியை வைத்து கடனை வாங்கி வெளிநாடு போவான். அந்த பயணம் தோல்வியிலே அப்படியே ரெண்டு மூணு நாலஞ்சு வருஷம் அப்படியே இழுபட்டு சின்ன நாடுகள் அப்படியே போய் இங்கே வரையக்குள்ள இவனை விட ரிசல்ட் கொஞ்சம் இங்கே நல்ல வேலையில் இருப்பான். இவன் பயணமும் பிழைச்சிடும். ஒட்டுமொத்தமாக நான் என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், அப்போ எது சரி எது பிழை என்றது நான் சொல்ல வரையில. உங்களுக்கு விரும்பிய துறைகளை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். உங்களுடைய விருப்பங்கள் மாறும் பொழுது விபத்துக்களை நீங்கள் சந்திப்பீர்கள். இது ஒரு அறிவுபூர்வமாக நான் ஒன்றை சம்மந்தப்படுத்தி கதைக்கிற விடயம். இனி இந்த விடயத்தை அப்படியே வச்சு போட்டு அரசியலுக்குள்ளே வாரேன், அரசியலுக்குள்ளே வருவோம். கிளிநொச்சியிலேருந்து ஆரம்பிக்கிறேன். நான் கிளிநொச்சியில் இருக்கிறேன். நான் கிளிநொச்சியை பொறுத்தவரை பாருங்க, போர் முடிஞ்சவுடன் மகிந்த வார மகிந்த வெளிநாடு சர்வதேச விசாரணை நடைபெறும் பொழுது சர்வதேசத்துக்கு நாங்கள் இங்கே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கொடூரமான கடுமையான போரை செய்ய இல்லை. மனித வளங்களையும் பௌதிக வளங்களையும் அந்தளவு அழிக்கலை. ஒருக்கா வந்து பாருங்க வன்னியில் எப்படி இருக்குன்னு ரெண்டு சொல்கிறதுக்கு அவசர அவசரமாக ரோட்டை போட்டார் எல்லா இடத்துலையும். இன்றைக்கு ரோட்டை கிண்ண எலும்பு கொடுக்கணும்னு தெரியலை. ரோட்டை இப்போ ஏனையின் ரோட்டை போட்டது மாத்திரம் இல்லாமல் ஒரு அப்படி கொஞ்சம் ரிலாக்ஸாக விலக இயலாது. உடனே பக்கத்தில் ரயில் ரோடு. அப்போ அந்த அந்த புகையிரத வீதி அமைஞ்ச முறை சரியா என்ற ஒரு கேள்வி இருக்குது.
அந்த புகையிரத வீதியில் முதல் முதலாக புகையிரதம் போய்க்கல அன்றைக்கே ஒரு ஆள் அடிபட்டு செத்துருது. அந்த புகையிரத வீதி திறப்பு விழா அன்றைக்கே ஒரு அடிபட்டு செத்துட்டார். பிறகு யாழ்ப்பாணத்து கிளிநொச்சி நோக்கி போகும் பொழுது விளக்கை பக்கமாக இருந்த பஸ் ஸ்டாண்ட் இடப்ப இடக்கை பக்கமாக வந்திருக்கு. இதே இந்த இதே எந்த அரசியல்வாதி இந்த இடம் தீர்மானித்தது? இதுக்கு எவ்வளோ நிதி போயிருக்குது? அந்த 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 பேருந்து நிலையம் அமைஞ்ச அமைப்பு சரியா? ஆகவே பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டும். எப்படி அமைக்கப்பட வேண்டும்? மக்களின் நலனை கருத்தில் கொண்டு மக்களிட்ட கருத்துக்கள் புறப்பட்டதா? அந்த மாவட்டம் சார்ந்த மாவட்ட அபிவிருத்தியில் மாவட்ட அபிவிருத்திக்கு பொறுப்பான அரசியல்வாதி யார்? அவர் அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? அந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் யார்? அவருடைய கருத்துக்கள் முன்மொழியப்பட்டதா? அந்த கருத்துக்கள் வாங்கப்பட்டதா? இந்த மாதிரி பல விடயங்கள் எதிர்கொள்ள வேண்டும். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் பார்த்தால் யாழ் மாவட்டத்தில் சின்ன சின்ன இடங்களெல்லாம் சிக்னல் விளக்குகள் எரியும். வடிவா சில இடங்கள் இருக்குது, சில சில பிரதேச சபைகளை பார்த்த சில இடங்களை பார்த்தா இருக்கும். ஆனால் கிளிநொச்சியை பார்த்தா கிளிநொச்சி ஒரு மாவட்டத்தினுடைய அந்த அதாவது நாட்சந்தி சந்திக்கிற நடு இடத்துலேயே சிக்னல் விளக்கு இல்லை. விபத்துக்கள் இது யாரிடம்? மக்களினுடைய வரிப்பணத்தில் தான் இந்த நாடு இயங்குது. இதுதான் பொருளாதாரம். மக்களை வரிப்பணத்தில் எல்லாம் இயங்குது. ஆகவே நிதி வந்து வடகிழக்குக்கு பகிர்ந்தளிக்கப்படவில்லை. இதுக்கு யார் பொறுப்புன்னு சொன்னால் முழுக்க முழுக்க இந்த வடகிழக்கினுடைய அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் தான் பொறுப்பு. இதை விட வேறு ஒரு விதமான பாணி இருக்குது, டிப்பரால் அடித்து கொள்வது. அன்றைக்கு ஒரு நிகழ்வில் நான் போயிருந்தேன். ஒருத்தர் போ தொலைபேசியில் கதைக்கிறார், ஐம்பதினாயிரம் முதல் தாராராம், பிறகு மிச்சம் தருவாராம், சொல்கிறால டி டிப்பரால் அடிக்க வேணுமா அவன். இது எல்லாம் வந்து பாருங்க, சினிமா திரைப்படங்களில் தான் நாங்கள் பார்க்குறோம். இன்றைக்கு இலங்கையில் வந்து இந்த இந்த டிப்பர் வாகனம் எதுக்கு வந்த சொல்லுங்க அப்போ. ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிஞ்சவுடன் இந்த வீதிகளை இந்த இலங்கையில் வந்து பல இடங்களை மறைக்கிறதுக்காக கட கட கடன்னு கட்டிடங்கள் அது இது வீதியெல்லாம் வந்தது. இந்த அபிவிருத்திக்கு தான் இந்த டிப்பர் அதிகமாக இங்கே இறக்குமதியானது. அப்போ இப்பொழுது அந்த மாதிரி பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாம் தேவையில்லை. அதாவது இயற்கையை அளிக்கக்கூடிய மாதிரியான அபிவிருத்திகள் எங்களுக்கு இலங்கை போன்ற நாடுகளில் தேவையில்லை. அதால் பெரிய அளவில் இந்த வளர்ச்சி நாங்கள் இடப்பிரச்சனை இருக்கா இங்கே வாழ்றதுக்கு இல்லையே, அவை அந்த அளவுக்கு அபிவிருத்தி தேவையில்லை. அந்த டிப்பர் வாகனங்களை பயன்படுத்துறதுல ஒரு மிக இறுக்கமான சட்டத்தை கொண்டு வர வேணும். கள்ளமண் ஏற்றுறது ஏற்றுறாங்க, கள்ளமண் சும்மா அப்படி பிடிக்க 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 அப்படி கள்ளமண் ஏற்றுறாங்க, மண் சுரண்டப்படுது. அதில் ஒரு இறுக்கமான சட்டத்தை கொண்டு வர வேணும். அவர் கள்ளமண் ஏற்றுறவன் மெதுவாக ஓட மாட்டான் தானே, களவாக வேகமாக தானே ஓடுவான். அப்போ விருப்போட நான் சொல்கிற மாதிரி நிதானமாக போனவர்களுக்கும் இவர்களால் சாவு. அண்மையில் கூட சமூக வலைத்தளங்களில் வந்தது, ஒரு முன்னாள் போராளி ஒருத்தர், அவருக்கு ஒரு கையில், அவருக்கு குழந்தைகளும் இருக்குது, மனைவியும் இருக்குது, அவர் ஒரு கவிஞர், ஒரு ஒரு எழுத்தாளர், ஒரு இலக்கியவாதியாக இருந்தவர், சில திரைப்படங்களை நடிச்சிருக்கிறார், ஒரு கலைஞர். ஆகவே அவர் மண் சார்ந்த சிந்தனை உடையவர். வீதியில் நின்றார், ஒரு தரம் இல்லை, திடீரென்று ஒரு டிப்பர் வந்து அடிச்சிட்டு போயிடுச்சு.
அப்போ சமூக வலைத்தளங்களில் சொன்னாங்க இது கொலையண்டு. அப்போ பாருங்க என்னென்னு சொன்னால், எங்கட எங்கட ஈழத்தில் வந்தவள ஒரு காலத்தில் ஒழுக்கம், கட்டுப்பாடு, கல்வி, பண்பாடு இருந்தது. இன்றைக்கு வந்து திரைப்படங்கள் போல போடுது. அப்போ இந்த விபத்துக்கள் இலங்கையில் வாரதுக்கு பல காரணம். அரசாங்கம் வந்து சில பிரதேசங்களை வந்து நிதியை சமனாக பயனளிக்கவில்லை, அல்லது அளித்தால் அது வந்து பேருந்து நிலையங்கள், வீதி அபிவிருத்திகளில் எந்த அளவில் அது வந்து ஒரு உண்மைத்தன்மையோட செயற்படுத்தப்படுகிறது என்ற ஒரு கேள்வி இருக்குது. இலங்கையிலே அதிகமானவர்கள் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு அதை பயங்கரமான யோசனையை தலையில் சுமந்து கொண்டு நடமாடுற மனிதர்களாக இருக்கிறதால, அதாவது விருப்புடன் வாழ தெரியாத ஒரு தன்மையினால் இந்த விபத்துகள் ஏற்படுகிறது, அரசியல்வாதிகளால் ஏற்படுகின்றது, அதுபோல் இந்த மாஃபியா பண முதலைகளால் ஏற்படுகின்றது. இந்த விபத்துக்களை எல்லாம் ஒவ்வொரு நாளும் நிகழும் பொழுது எனக்கு கிளைமோர் யோசனை தான் வருகிறது. முந்தி படிக்கிற காலங்களில் அங்கே கிளைமோர் படித்தது, இங்கே கிளைமோர் படிச்சதுன்னு வன்னியில் எல்லா இடம் பயம், இங்கே வைப்பானோ அங்கே வைப்பானோ, இந்த வடிவேலில் நகைச்சுவை போல் கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாக கிடக்கின்ற மாதிரி எங்கே போனாலும் விபத்து பயம். எனவே மக்களே, அன்புக்குரிய சொந்தங்களே, அதாவது கொஞ்சம் நகைச்சுவையாகவும் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச ஒரு அறிவு அறிவியல் பூர்வமான கருத்துக்களை வந்து மக்களுக்கு சொல்லி இந்த விபத்துக்கள் இருந்தங்களை பாதுகாக்கிறது நோக்கமாக, நல்ல நோக்கமாக கொண்டு தான் நான் இந்த கருத்துக்களை கூறியிருக்கின்றனே தவிர எவர் மனங்களும் புண்பட வேண்டும் அல்லது எவரையும் தனிப்பட்ட ரீதியில் நான் கருதி இதை கூறவில்லை. நாளாந்தம் நடக்கக்கூடிய விடயங்களை கொஞ்சம் நான் தெளிவாக சொல்லி விபத்துக்களை தடுக்க வேண்டும் என்று தான் கூறியுள்ளேன். நாங்கள் எவ்வளவுதான் வீழ்ந்தாலும் பீனிக்ஸ் பறவைகள் போலே, ஜப்பானியர்கள் போலே எங்களுடைய வாழ்க்கையை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதுதான் என்னுடைய என் போன்றவர்கள் இலக்கியவாதிகளினுடைய எண்ணம். எழுமின் விழுமின் குறி சாரும்பெறை உழைமின் என்று கூறி என்னுடைய இந்த கருத்துக்களை நிறைவு செய்கின்றேன்.